கேரளாவில் அதிரப்பள்ளி ஃபால்ஸ் வந்திருக்கோம். பாருங்க, ஃபால்ஸை காமிக்கிறேன். அம்மா சரண்யாவுக்கு அடிச்சு யூடியூப்ல வர சொல்லு. ஏன் நல்ல டவர் கிடைக்குது. வினோதா நீ சொல்லியா? நீங்க கிருபாவுக்கு அடிச்சு சொல்லுங்க, லைவ் போட்டிருக்கீங்க, லைவ்ல வரட்டும். பாருங்க, அருவி கொட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. அங்க நின்னுதாம்மா மேல பார்க்கணும். பாருங்க, இந்த அருவி பாருங்க.
நீங்க என்ன இவங்கள தான் காமிக்கிறீங்க?
யாரை காமிச்சா என்ன? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாருமே லைவ்ல வரல. சரண்யா படிக்க சொல்றா.
லைவ்ல யாராச்சும் வரீங்களா? காமிச்சா நல்லா இருக்கும்.
எதடா?
அதுல பால் நீங்க உங்க மூஞ்சி தான் தெரியுது பின்னாடி.
இந்த தான் காமிச்சிட்டு இருக்கேன்டா. எப்படி தெரியும்? இதுதான் தெரியும்.
ஆஹா.
ஆ.
இப்படி திருப்பினா பின்னாடி உள்ளதானே தெரியும். இவ்வளவு நேரம் நீங்க அவங்க மூஞ்சியை தான் காமிச்சிட்டு இருந்தீங்க லைவ்ல.
வாட்டர் கேனை யாராவது தூக்கிட்டு போக போறாங்கடா. அங்க வச்சுட்டாடுறா, ஓடுறா. பாருங்க, பால்ஸ் பாருங்க. இது அதிரப்பள்ளி ஃபால்ஸ், கேரளாவில் இருக்கு. சேனல்ல வர சொல்லு. அம்மா தண்ணி கேனு அங்க வச்சுட்டு போயிட்டாரு பாருங்களேன். என்னையா வருது எல்லாமா? கண்ணகி ஹாய்மா.
இரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வீடியோ.
அதிரப்பள்ளி ஃபால்ஸ் பாருங்க. இது நேரில் வந்து நீங்கள் உங்களால் பார்க்க முடியலைனாலும் நான் லைவாக போட்டிருக்கேன் பாருங்க. இங்கே பாருங்க, இங்கிட்டு ரெண்டு அருவி கொட்டுது. இந்த தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வருது இந்த தடவை.
வந்துருச்சு. சூப்பரா இருக்கு. நைஸ். ஜூம் பண்றேம்மா. உட்கார் பேசாம. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னே தெரியாது. சாய், நின்னுட்டு காமி, அப்படியே காமி. கை வச்சிடாத.
ம்.
நான் நிக்கிறேன்.
ஆ.
இரு வரேன்.
வந்துரு.
வா வா வா. ஃபால்ஸ் தெரியுதா?
தெரியுதா? Just missed. ஆ.
Falls பாருங்கம்மா, நல்லா தெரியுதா? சரி, ஃபால்ஸ் காமி. அப்படியே சுத்தி ஒரு ரவுண்டு காட்டு. அப்படியே மலைய பார்க்க சொல்லு. அப்படியே மேல வரையும் காமி. மலைய மேல வரையும் காமி. கீழே கொட்டி போற தண்ணியை காமி. அப்படியே கீழே போகுது பாரு தண்ணி. சரி வினோதா, வினோதா, நம்ம இறங்கி வர முடியலைன்னா அந்த மூங்கி கிட்ட நின்னுதான் பார்க்கணும். மேல நின்னு, அந்த மேல நின்னு அந்த மூங்கில நின்னுதான் பார்க்கணும்.
காமிச்சிட்டேன் பாருங்க.
அந்த மூங்கிய காமி. மேல நின்னுதான் போய் பார்க்கணும். ஆ, சூப்பரா. எத்தனை பேர் பாக்குறாங்க?
4 பேரு.
அவ்வளவுதான் இருக்குங்களா? இனிமே தான் வருவாங்க. நான் லைவ் போடுவேன்னு தெரியாது. அப்படியே காமிச்சு சாரல் கிட்ட போமா கிட்டக்க.
ஆ.
சாரல் இங்கேயும் வருதேடா நல்லா.
இதோட இன்னும் பக்கத்துல போனா செம்மையா இருக்கும்.
ஆ, சூப்பரா வருது. இந்த அந்த பையன் மாதிரியே இருக்கு, கருப்பு சட்டை.
வேற ஆஹா.
அவன் இல்லையா? நம்மளோட அந்த பையன்.
நான் வந்தோடனே பார்த்துட்டேன்.
கொண்டா மெசேஜ் போட்டிருக்குங்களா? கிருபா அதெல்லாம் வந்துச்சா என்னன்னு தெரியலையே.
அம்மா சரண்யா கிருபாலாம் யாரும் வரல, லைவ்ல வரல. அப்பா நீங்க சாம அங்கேயே இருப்பா. அக்கா தண்ணி கேன மட்டும் எடுத்துக்கோ. ஆ சரண்யாட்ட சரண்யாட்ட சொன்னாதாயா பாக்கும். கணேசா அப்படியே நின்று லைவ்ல காட்டுறேன். நிருபருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியா லைவ் போட்டிருக்கேனே ராமச்சந்திரனுக்கு. அந்த சாருக்கு சொல்லுங்க, ராமச்சந்திரன் சாருக்கு, நிருபர் சாருக்கும். சாரல் அடிக்குதா? ஹாய் அனிதா, இங்க பாரு.
லைன் எடுக்கிறீங்க?
ஆ பால்சதான். கிருபா வர சொல்லு அனிதா. சரண்யாவையும் கிருபாவையும் பார்க்க சொல்லு. சூப்பரா இருக்கு பாரு.
அப்படியே வா லைனுக்கு. நமக்கு இப்படி வா.
இரியா, இங்கிட்டு இருந்து ஏறி தான் அங்கிட்டு வரணும். ஒன்னே தெரியாது, இங்கிட்டு போங்க.
இங்க நின்று
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, உங்களுக்கு தெரியாது. ஆ
லைவ் எடு.
சாரல் சூப்பரா வருதுயா.
அதான் அப்படியே எடு.
பேசணும், அப்படியே நின்று என்ன பண்ண,
என்ன பேசுறீங்க?
அருவிய பாருங்க அப்படின்னு சொல்லுங்க.
அதெல்லாம் நீ டப்பிங் பண்ணுங்க, வடிவேலுக்கு.
ஏ லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓகேயா?
ஆ அபி அவங்க செல்லுல இருந்து பார்க்க சொல்லு, சரண்யாவையும் அபியையும். அவங்கள அதையும் பார்க்க சொல்லு தனியா, ஸ்னேகாவையும் தனியா பார்க்க சொல்லு. ஒன்னா பார்க்காதீங்க, வேற வேற செல்லுல இருந்து பாருங்க. சூப்பரா தெரியுது பாருங்க. 3 அருவி கொட்டுதியா, தண்ணி கம்மியா தான் இருக்கு. இங்க பாரு, உன் வேலையை பாருப்பா. கட் பண்ணு கட் பண்ணு. இங்க பாரு, அந்த அருவி பூரா இதுல போயிட்டு இருக்கு பாரு.
தண்ணி
வேணாமா. டவுசர் போட்டுருக்கேன். அது அப்படிதான் இருக்கு. சட்டை பெருசா இருக்கு. உட்காந்துருக்கேன், எடுக்கா அப்படியே. இது ஆழமா இருக்கு. தண்ணி எது? அப்ப தண்ணி.
ஆ.
நான் போய் அங்கே உட்காரவா வண்டியில?
நீங்க போலாம். இந்த அவ்வளோதான், போங்க, வரேன். இல்லை, வேணாம் விடுங்க.
அக்கா, கண்ணாடி கழட்டுற மாதிரி.
இந்தா வரேன்.
ஏய்.
இந்த வரேன், இருடா.
ஆ, என்னது?
ஃபோட்டோ ஒன்று எடுத்துட்டு இந்தா வரேன், இரு. இந்த முடிய போகுது. லைவை முடிச்சிருவோமா? ஃபால்ஸை எவ்வளோ நேரம் காட்டுறது? போதும்.
சுற்றி ஒரு இயற்கை பார்க்க நல்லா.
ஹாய்மா, பாய்மா.